Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். ஏசப்பா இன்றைக்கு இந்த தேவனுடைய வார்த்தை என்ன பேச போகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாயிருக்கும் என்று. ஆம், பிரியமான அன்பு தேவச்சனமே, பிள்ளைகளை நினைத்து கவலையோடு பலவீனமா இருக்கீங்களா? பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து பலவீனமா இருக்கீங்களா? உங்களுடைய வேலையில நினைச்சு பலவீனமா இருக்கீங்களா? உங்களுடைய பிசினஸ்ல பலவீனமா இருக்கீங்களா? குடும்பத்துல பலவீனமா இருக்கீங்களா? இல்ல உங்களுடைய நட்புல பலவீனமா இருக்கீங்களா? அநேக பலவீனங்கள் உங்களை தாக்கிட்டு இருக்குதா? என்ன செய்யறது என்று கலங்கிட்டு இருக்கீங்களா? நான் யார்கிட்ட சொல்லுவேன் என்று வேதனையோடு இருக்கீங்களா? நடக்க முடியலையே, படுத்திருக்கிறேனே, இந்த வியாதியினால் நான் பலவீனமா இருக்கிறேன் என்று இந்த நிமிஷம் கூட நீங்க வேதனையோடு இருக்கீங்களா? ஆனா இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசத்தோடு இருக்கிறீங்க இல்லையா? ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன சொல்றார் தெரியுமா? என் பலவீனத்தில் உன்னுடைய பலன் பூரணமாயிருக்கும் என்று சொல்லக்கூடிய வார்த்தை ஏசப்பா உங்களை அப்படி ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அதுதான் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாயிருக்கும். உங்களுக்கு பலன் இல்லாம இருக்கலாம், அநேக கவலைகள் அநேக வேதனைகள் உங்களை பல இல்லாமல் உங்களை தாக்கி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, உன்னுடைய பலவீனத்துல என் பலன் உனக்கு பரிபூரணமாயிருக்கும் என்று இந்த வேளையில ஏசப்பா அன்பு தேவ பிள்ளைகள் விசுவாசிக்கிற உங்களை பார்த்து ஏசப்பா சொல்லக்கூடியவரா இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, பலனுள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய பலவீனங்கள் எல்லாம் ஏசப்பா நீக்கி போடுவார். விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். பரலோக பிதாவே, அருமையான இந்த நலவேலைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, எதிலெல்லாம் பலவீனமா இருக்கிறார்களோ உங்களுடைய பிள்ளைகள் அப்பா, எல்லா பலவீனங்களும் நீக்கி பரிபூர்ண பலனை நீங்க கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் அப்பா. அது எப்படியாப்பட்ட ஒரு பலவீனமா இருந்தாலும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உம்முடைய பிள்ளைகளுக்கு, விசுவாசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கு இப்பொழுதே ஒரு நல்ல பரிபூர்ண பலன் உண்டாவதாக ராஜா. நீங்க உருவாக்கி ஆசீர்வதித்து பலப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். நல்ல பலனை தந்த என் இயேசுவுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஜெபம் கேட்டீங்க, நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.